Welcome to R J cooking. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா Kerala style meen pollichathu. இந்த டிஷ் பண்ண நம்ம தோல் பாறை எடுத்திருக்கோம். இந்த அதிகமாக வாங்க மாட்டாங்க, ஏன்னா இந்த மீனை க்ளீன் பண்றது கொஞ்சம் கஷ்டம். ஆனா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இதோட மேல் தோலை லாஸ்ட்ல இருந்து கட் பண்ணி அப்புறம் கையாலேயே கொஞ்சம் இழுக்கணும். கஷ்டமா தான் இருக்கும், ஆனா அதோட ஸ்கின் வந்துடும். அதுக்கப்புறம் இப்படி கட் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். பாத்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு. மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் லெமன் கட் பண்ணி வச்சிருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், தனி மிளகாய் தூள், மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு. இது கூட கட் பண்ணி வச்ச ஹாஃப் லெமனை சேர்த்துக்கிறோம் சேர்த்துக்கிறோம் அப்புறம் கொஞ்சம் குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு அப்புறம் இந்த மசாலாவையும் ஒன்னா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் இப்போ க்ளீன் பண்ணி வச்ச மீனை இதுல நல்ல எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்ல ஒரு ஒரு மீனா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். வச்சிடலாம். நம்ம ரெக்டாங்கிள் ஷேப்ல கட் பண்ணி வச்சிருக்கோம். அதை இந்த ஷேப்ல ஃபோல்டு பண்ணி கட்டி வச்சிடலாம். மீதி இருக்கிற மீனை இதே போலவே கட்டி வச்சிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச மீனை தோசை கல்ல வச்சு அதுக்கு மேல ஒரு பிளேட் வச்சு மூடிடணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு குக் பண்ணணும். ஒன் டைம் ஓப்பன் பண்ணி திருப்பி விடணும். அப்புறம் லாஸ்டா டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்புறம் ஓப்பன் பண்ணிடலாம்.
ஒரு பிளேட்ல நம்ம meen pollichathu இல்லையா ஓபன் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம டேஸ்டான Kerala style meen pollichathu ready. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க மக்களே. Bye, thank you to all. அடுத்த ஒரு சூப்பர் டிஷ்ல உங்களை சந்திக்கிறேன்.